அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த ஹாஜி ஹாஜியாக்களே, இன்றைய தினம் உம்ரானுடைய அமல்களை பற்றி மிக சுருக்கமாக நாம் காண இருக்கிறோம். உம்ரானுடைய அமல்கள் என்பது மொத்தம் நான்கு. முதலாவது, நாம் உம்ரானுடைய நியத்தை வைத்துக் கொண்டு எஹ்ராமுடைய ஆடையை நாம் அணிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, காபாவிலே ஏழு தடவை நாம் தவாப் செய்ய வேண்டும். மூன்றாவது, சஃபா மருவா என்ற மலைகளுக்கு மத்தியிலே ஏழு தடவை நாம் தொங்கோட்டம் ஓடிக்கொள்ள வேண்டும். நான்காவது, நம்முடைய தலைமுடியை இறக்கியோ அல்லது கத்தரித்தோ கொள்ள வேண்டும். இந்த நான்கு அமல்கள் தான் உம்ரானுடைய மிக முக்கியமான அமல்கள். அதில் முதலாவது எஹ்ராமுடைய ஆடையை அணிந்து கொள்ளுதல். இதில் ஆண்கள் அவர்களுக்கென்று இரண்டே இரண்டு ஆடைதான், ஒன்று மேலாடை, மற்றொன்று கீழாடை. பெண்களுக்கென்று தனித்துவமான உம்ரானுடைய ஆடை என்பது என்று கிடையாது. வழமையாக அவர்கள் எந்த ஆடை உயர்த்திக் கொள்வார்களோ அந்த ஆடை அவர்கள் தாராளமாக அணிந்து கொள்ளலாம். ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை, உம்ரானுடைய நியத்தை அவர்கள் வைத்ததற்கு பின்னால் அவர்களுடைய முகத்தையும் அவர்களுடைய மணிக்கட்டு வரை கரங்களையும் என்ன செய்யக்கூடாது, மூடக்கூடாது. இது பெண்களுக்கான சட்டம். ஆண்கள் உம்ராவுடைய நியத்தை வைத்ததற்கு பின்னால் அவருடைய முகத்தையும் தலையையும் என்ன செய்ய மாட்டார்கள், மூட மாட்டார்கள். இது எஹ்ராமுடைய சட்டமாக இருக்கிறது. அப்ப எஹ்ராமுடைய ஆணையை ஒரு மனிதன் அணிந்து கொண்டு அடுத்ததாக நாம் நியத்து வைக்க வேண்டும். அல்லாஹும்ம இன்னி உரீதுல் உம்ரத ஃபயஸ்ஸிர்ஹா லி வ தகப்பல்ஹா மின்னி. இறைவா, உனக்காக நான் உம்ரா செய்ய நாடியுள்ளேன், என்னுடைய உம்ராவை நீ லேசாக்கி என்னுடைய உம்ராவுடைய அமல்களை நீ ஏற்றுக்கொள்வாயாக என்று என்ன செய்ய வேண்டும், நியத் வைத்துக் கொண்டு இரண்டே இரண்டு ரக்காத் எஹ்ராமுடைய சுன்னத்தான இரண்டு ரக்காத் நாம் தொழுது கொள்ள வேண்டும். இது எஹ்ராமுடைய ஹுக்குமு. அதற்கு பின்னால் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக் என்ற ஒரு தல்பியாவை நாம் மூன்று முறை ஓதிக்கொள்ள வேண்டும். பின்பு எங்கெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அதிகம் அதிகமாக தல்பியா ஓதிக்கொள்ள வேண்டும். இது எஹ்ராமுடைய ஹுக்குமாக இருக்கிறது, சட்டமாக இருக்கிறது. இரண்டாவது, காபத்துல்லாவிலே நாம் ஏழு தடவை தவாப் செய்ய வேண்டும். காபாவிலே தவாஃப் என்பது ஹஜர் அஸ்வத் கல்லிலிருந்து நாம் என்ன செய்வோம், தவாஃபை ஆரம்பிப்போம். ஹஜர் அஸ்வத் கல்லிலிருந்து ஆரம்பிக்கின்ற பொழுது நம்முடைய இரண்டு கரங்களையும் உயர்த்தி பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த் என்று நாம் முத்தமிட்டவாறு நாம் என்ன செய்ய வேண்டும், நம்முடைய தவாஃபை ஆரம்பிக்க வேண்டும். அது மொத்தம் ஏழு சுற்றுக்கள் என்ன செய்ய வேண்டும், காபாவை நாம் சுற்றி வர வேண்டும். இதற்கு அப்புறமாக நாம் சஃபா மர்வா என்று சொல்லக்கூடிய அந்த மலைகளுக்கு மத்தியிலே செல்வோம். அந்த சஃபாவிலிருந்து மர்வாவுக்கு முதல் சுற்று, மர்வாவிலிருந்து சஃபாவுக்கு இரண்டாவது சுற்று, இப்படியாக ஏழு தடவை நாம் என்ன செய்ய வேண்டும், தொங்கோட்டம் போட வேண்டும். சஃபாவில் ஆரம்பிக்கக்கூடிய நம்முடைய சஇ என்று சொல்லக்கூடிய அந்த தொங்கோட்டம் மர்வா என்ற மலையிலே ஏழாவது தடவை என்ன செய்யும், நிறைவு பெறும். அதற்கு இடையிலேயே சில சின்ன சின்ன முஸ்தஹபான சுன்னத்தான அமல்கள் இருக்கிறது. இருந்தாலும் உம்ரானுடைய அசல் அமல்கள் இதுதான். நான்காவதாக எல்லா அமல்களையும் முடித்துவிட்டு இறுதியாக ஆண்கள் தங்களுடைய தலையை மொட்டையடித்து மொட்டையடித்தும் கொள்ளலாம். அதே நேரத்தில் முடியை முழுமையாக கத்தரித்தும் கொள்ளலாம். பெண்கள் தங்களுடைய கூந்தலுடைய நுனி பகுதியிலே ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு என்ன செய்யணும், முடியை கத்தரிக்கணும். இந்த நான்கு விஷயத்தை நாம் செய்து விட்டால் நம்முடைய உம்ராவை நிறைவாக என்ன செய்து விட்டோம், நாம் செய்து விட்டோம். வல்ல அல்லாஹ் நம்முடைய உம்ராக்களை அங்கீகரிப்பானாக, நம்முடைய அமல்களை கபூல் செய்வானாக. மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திப்போம். இறை இல்லம் செல்வோம், இபாதத்தால் இணைவோம் நமது அல் உலமாவில். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.